அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். சங்கைமிகு ஷேக் நாயகம் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு, நமது மதரசாவினுடைய 12வது ஆலிம் பட்டமளிப்பு விழா, முதலாம் ஆண்டு ஹாஃபில் பட்டமளிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழாக்களையும் தலைமை தாங்கி சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 36ஆம் தலைமுறை திருப்பேரர் ஜமாலியா அசையீத் யாசீன் அலி மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கக்கூடிய பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தார்கள் அனைவருக்கும், ஏகத்துவ மெய்ஞான சபையின் ஹலீஃபா பெருமக்களுக்கும், சிறப்பிற்குரிய இவ்விழாவினை சீரும் சிறப்பு விருந்தினர்களான அனைவருக்கும், மதரசாவின் உஸ்தாதுமார்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும், புனிதமான இந்த சபையினில் சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களுடைய அருளை அனுபவித்திற்கொண்டு இருக்கக்கூடிய முஹிப்பீன்கள், முரீதீன்கள் அனைவருக்கும் எனது பணிவான சலாமினை தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மானுக்கும் சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களுக்கும் எனது நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு எனது சிறு உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இங்கு பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய செய்திகள் பல இருந்தாலும் கூட இந்த புனிதமான மஜ்லிஸிற்கு பொருத்தமான 3 செய்திகளை மட்டும் நினைவு கூர்ந்துவிட்டு எனது உரையை நிறைவு செய்து கொள்வேன். முதலாவதாக நினைவேந்தல் நிகழ்வு. நமது ஆருயிர் ஷேഖநாயகம் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்களின் மேன்மைகளை பற்றி, அவர்களின் உயர்வுகளை பற்றி, அவர்களின் இனிய குணங்களை பற்றி, குழந்தை போன்ற அவருடைய புன் சிரிப்பினை பற்றி, அவர்களின் விருந்தோம்பலை பற்றி, அனைத்தை பற்றியும், அவர்களிடமிருந்து நாம் பெற்ற பலன்களை பற்றியும், அவர்களிடம் நாம் அனுபவித்த கராமத்துகளை பற்றியும் பேச வேண்டும் என்றால் இங்கு இருக்கக்கூடிய எல்லா முரீதுகளும் காலம் காலமாக பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். காலங்கள் தான் கரைந்து கொண்டு செல்லுமே ஒழிய நினைவலைகள் இன்னும் இன்னும் பெருகிக் கொண்டேதான் செல்லும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதங்களை எல்லாம் தொகுத்து அற்புத அகிலநாதர் எனும் அந்த காவியத்திலே சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய சமயத்தில், கற்றிலா கலை கடல் காட்டி வைத்த புதுமையில் வெற்றி வேதமல் குர்ஆன் மேன்மை மிக்கதாகுமே.
அன்னலார் மறைவினோர் அற்புதங்கள் மறைந்தன, வண்ணமிக்க திருக்குர்ஆன் மறைந்திடாத வற்புதம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிசாத்துகளை எல்லாம் அன்றாட நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தால் கூட, சஹாபாக்கள் எல்லாம் அனுபவித்திருந்தாலும் கூட, அவைகளின் மணிமகுடமாக மாமறைதான் விளங்குகிறது என்பதாக குறிப்பிடுவார்கள். அதுபோன்று சங்கைமிகு ஷேக் நாயகம் அவர்களுடைய அற்புதங்களை எல்லாம் அவர்களோடு உடன் இருந்த நாம் எல்லோரும் அனுபவித்திருந்தாலும் கூட, அவர்களுடைய கராமத்துகளுடைய மணிமகுடமாக அவர்கள் நமக்காக எழுப்பி தந்த இந்த மதரசாவும் அவர்கள் யாத்தளித்த அந்த ஆக்கங்களும் தான் கியாமத்து நாள் வரை நாமெல்லாம் மறைந்தாலும் கூட கியாமத்து நாள் வரை சங்கைமிகு ஷேக் நாயகம் அவருடைய திருப்புகழை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் மதரசா ஆரம்பமாக மதரசாவை பற்றிய சில செய்திகள். மதரசாவை பற்றி நிறைய நம்ம இன்று எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு மதரசாவும் பல வகையில் சிறப்பிற்குரியதுதான். அதிலே நமது மதரசா மிகவும் மேன்மையானது, தனித்துவமானது, முன்னோடியானது. இந்த ஒவ்வொரு தலைப்பின் கீழும் பல செய்திகளை பதிவு செய்யலாம். ஆனால் நேரத்தின் அருமை கருதி ஓரிரு விஷயங்களை மட்டும் பதிவு செய்கிறேன். மதரசத்துல் ஹசனைன், முதலாவதாக மதரசாவுடைய திருப்பெயரே அதற்கு முதல் சான்றாக இருக்கின்றது. நமது சங்கைமிகு ஆருயிர் ஷேഖநாயகம் அவர்கள் எப்படி ஹசனியாகவும் ஹுசைனியாகவும் இருக்கிறார்களோ அதுபோன்றே அவ்விரு திருநாமங்களும் அவர்கள் எப்படி ஹசனியாகவும் ஹுசைனியாகவும் இருக்கிறார்களோ அதே போன்று மதரசாவும் அவ்விரு திருநாமங்களையும் சுமந்ததாகவே இருக்கின்றது. மதரசத்துல் ஹசனைன் என்பதாக சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், யார் இந்த மதரசாவிற்கு எதை நேர்ச்சை செய்தாலும் இந்த இரு திருநாமங்கள் போதும், அவர்கள் நாடியதை அவர்களுக்கு இந்த இரு திருநாமங்களே நல்கும் என்பதாக குறிப்பிடுவார்கள். அதுபோல அதற்கு இன்று நம் மத்தியிலே இருக்கக்கூடிய முரீதீன்களும் இந்த மதரசாவுடைய கொடையாளர்களுமே அன்றாட வாழ்வில் நிறைய சாட்சிகளை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இரண்டாவதாக, இன்று உலகத்தில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றது. எல்லா மதரசாக்களும் உருவாகுவதற்கு முக்கிய காரணம் ஷரியத் எனும் மார்க்க கலையை உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்பதுதான். ஆனால் நமது மதரசாவினுடைய முக்கிய நோக்கம் அந்த ஷரியத்தை கற்ற ஆலிம்களை வைத்து அவர்கள் இந்த அவ்வலுத்தீனி மாரிஃபத்துல்லா என்பதாக அல்லாஹ்வை அறிவதுதான் ஒரு மனிதனுடைய முக்கிய நோக்கம், தீனுடைய முதன்மையானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்களே, அந்த கலையையும் அந்த ஆலிம் அறிந்து கொண்டு அவர் உலகமெங்கும் சென்று அந்த ஞான கலையை பரப்ப வேண்டும் என்பதுதான் நமது மதரசாவினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. எல்லா மதரசாக்களிலிருந்தும் ஆலிம்கள் அறிஞர்கள் வெளிவருவார்கள். நமது மதரசாவிலிருந்து ஆரிஃபீன்கள், சூஃபிகள் தெளிவடைந்தவர்களும் வெளிவருவார்கள். இது நமது மதரசாவுடைய முக்கிய தன்மைகள் ஒன்று என்பதாகவும் குறிப்பிடலாம். அடுத்தபடியாக சங்கைமிகு ஷேഖநாயகம் அவருடைய ஆக்கங்கள். அவர்கள் ஆக்கங்கள் என்பதாக பார்த்தால் அவைகளும் கூட காலத்தால் கரையாத கராமத்துகள் தான், என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடியதுதான். இன்று நம்மில் அநேகர் கராமத்து செய்பவர்கள் தான் வலியுல்லா என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அதிலும் அதிகமாக கராமத்து செய்பவர்கள் மிகப்பெரிய வலியுல்லா என்பதாகவெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் மிக பணிவாக சொல்வார்கள், ஒரு வலியுல்லாவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஞானத்தில் மேன்மையாக இருப்பதுதான் என்பதைத்தான் சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். சித்தி சித்தி என கேட்டு என்னில் சிரத்தினை சாய்ப்பதை ஓட்டு என்பதாக கூறிவிட்டு அதை தொடர்ந்து மீண்டும் சொல்வார்கள், எங்களது ஞான மேன்மையை கண்டு எங்களிடம் வாருங்கள் என்பதாகவும் குறிப்பிடுவார்கள். அவர்களுடைய ஞான மேன்மை என்ன என்பதை அவர்களுடைய ஆக்கங்களிலே, அவருடைய ஆக்கங்களை நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஞான ஆக்கங்கள் என்பது தினசரி படித்து ரசித்து மூழ்கி முத்தெடுப்பவர்களுக்கு மட்டுமே இனிக்கும் பேரின்ப பொக்கிசமாகும். ஞானம் என்பது மறைபொருளாக, எட்டா கனியாக, அதையும் மீறி எட்டினாலும் கூட புரியாத புதிராக, புரிந்தாலும் அதை உள்ளது உள்ளது பிரகாரம் விளங்காததால் மறிச்சு கொள்ளும் ஒன்றாக, எதிர்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருந்த போதிலும் அதை தன் அழகு தமிழிலே மிக இலகுவாக கடைக்கோடி முரீதுகள் கூட பறித்து உண்ணக்கூடிய பழமாக மறைவானவற்றை உடைத்து தெளிவாக்கி பல எதிர்ப்புகள் வந்த போதும் துணிந்து நின்று பாமரனுக்கும் புரிவது போல சொல்லும் அவர்களின் பேராற்றலும் ஞான மேன்மையும் வார்த்தைகளால் வடிக்க முடியாதது, அதன் ஆழங்கள் அளக்க முடியாதது. இறுதியாக சனது பெறக்கூடிய மௌலவிகளுக்கான ஒரே ஒரு வார்த்தை. சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களுடைய திருக்கரங்களால் 28/9/2003 அன்று பட்டம் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கு அருளினான். நமது மதரசாவில் கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹக்கியின் திறப்பு விழாவும் எனது பட்டமளிப்பு விழாவும் ஒன்றாக நடந்தது. மதரசாவின் முதல் பட்டமளிப்பு விழா. இன்று பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவர்களுக்கும் அன்று நடந்த அந்த விழாவிற்கும் ஒரு தொடர்பு இருப்பதை உணர்வு முடிகிறது. அன்று ஆருயிர் ஷேഖநாயகம் அவர்களின் திருக்கரங்களால் முதன் முதலாக பட்டம் பெற்று இன்று அவர்களுடைய சாட்சியாக மறுபிம்பமாக இருக்கக்கூடிய அவர்களின் திருப்பேரர் ஜமாலியா சையத் யாசின் அலி மௌலானா அவர்களுடைய கரங்களால் முதன் முதலாக பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பினை பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள் மாணவர்கள்.
அதிலே சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் அரபியிலேயே உரையாற்றினார்கள். அந்த உரையிலே சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அது யாசினிகளான எங்களுக்கு மட்டும் என்பதையும் தாண்டி, பட்டம் பெறக்கூடிய மௌலவிகள் என்பதையும் தாண்டி, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் உலமாக்கள் உருவாகுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் உண்டான அறிவுரையாகவும் அறவுரையாகவும் அந்த வாக்கியங்கள், ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த வாக்கியங்கள் திகழும் என்பதற்காக அதையும் பதிவு செய்து எனது உரையை முடித்துக் கொள்வேன். சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்த இப்போது வழங்கப்படக்கூடிய அந்த சனது நாம் பொதுவாகவே ஆலிம்களாக ஆகிவிட்டோம் என்றால், மதரசாவில் ஓதி முடித்து விட்டோம் என்றால், வெளியே வரக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஆலிமாகிவிட்டோம், ஓர் அறிஞராக ஆகிவிட்டோம், எல்லாவற்றையும் கற்றுவிட்டோம் என்பதாக வெளிவருவோம். ஆனால் சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இது ஆலிமாகிவிட்டோம், எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டோம் என்பதற்கான அடையாளம் அல்ல, இதற்கு மேல்தான் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், இது அவர்கள் அரபி படிக்க தெரிந்து விட்டார்கள் என்பதற்கான சான்றுதான் என்பதாக சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இங்கு இதுவரை மதரசாவிலேயே இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் கற்றதை விட வெளியே செல்லக்கூடிய சமயத்தில் இன்னும் அந்த கிதாபுகளை எடுத்து பார்க்க வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களுடைய ஆக்கங்களை தினசரி படித்துக் கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களின் கனவே ஒரு உன்னதமான இஸ்லாமிய சமூகம் ஒரு உயர்ந்த சமூகமாக மாற வேண்டும், ஒரு தெளிந்த சமூகமாக மாற வேண்டும் என்பதுதான். அந்த வாய்ப்பினை, அந்த அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக நாம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அல்வானாக. இதை சங்கைமிகு ஷேഖநாயகம் அவருடைய பொருட்டாலும் திருக்குடும்பத்தார்கள் பொருட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்பதாக கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.